தாய்மார்களே, பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, என்னுடைய பிறந்த நாளை ஜனவரி பதினேழாம் தேதி உலகமெங்கும் இருக்கின்ற கோடானு கோடி அபிமானிகள், ரசிகர்கள் எல்லோருமே கொண்டாடி இருக்கிறீர்கள். நான் என்ன நினைத்தேனோ, எதை சாதித்தேனோ அதையே நீங்கள் செய்திருக்கிறீர்கள். ஏழை எளியவர்களை அரவணைத்து அவர்களுக்கு உணவு, உடை எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறீர்கள். இவற்றை பார்க்கும் பொழுது என்னுடைய லட்சியம் நிறைவேறியதாகவே உணர்கிறேன். மற்றபடி என்னைப் போலவே நிறைய பேர் தான தர்மங்கள் செய்திருக்கின்றீர்கள். காரணம், நாம் வந்த வாழ்க்கை எப்படி மிகவும் அடிபட்டு ஏழ்மை என்றால் என்ன என்பதனை உணர்ந்து கொண்டவர்கள் நாம். அதே துன்பத்தை பிறர் அனுபவிக்க கூடாது என்று எண்ணுகிறீர்களே, அதை நீங்கள் நிறைவாக செய்திருக்கின்றீர்கள். இந்த ஒளிப்பதிவை இங்கு அற்புதமாக தயாரித்திருக்கின்ற திராவிட செல்வம் அவர்களுக்கு நன்றி.